இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: விட்டுவிடுவதே சீடத்துவம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பத்தொன்பது, இறை சொற்றொடர்கள் இருபத்தி மூன்று முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பணக்காரர்கள் இறையரசின் பங்காளிகளாக முடியாது. ஏனெனில் இறையரசின் வாரிசுகள் ஏழைகளே. ஏழைகளுடைய தயவினால் அவர்களுடைய நன்மதிப்பையும் நல்லாசியையும் பெறுவதனால் மட்டுமே ஏழைகள் அல்லாதோருக்கு இறையரசில் பங்குண்டு. ஏனெனில் பணபலம் இறைபலத்துக்கு எதிரான சக்தி. பணபலத்தை நேர்மையற்ற வழிகளில் பயன்படுத்துவதனாலேயே ஏழையர் மேலும் மேலும் ஏழ்மைக்குள் தள்ளப்படுகின்றன. ஆனால் இங்கொருவர் அங்கொருவர் என யோபுவை போன்ற செல்வ இருக்கிறார்களே தவிர பணத்தை கொண்டு காரியம் சாதித்து பழகுவோர் பணத்தின் மேல் நம்பிக்கை வைக்கின்றனர். இறை அருளின் வல்லமை ஆண்டவருடைய சீடர்களின் வாழ்வில் நிறைவாய் செயல்பட்டிருந்தது. அவருடைய அழைப்பை கேட்டவுடனே அவர்கள் அனைத்தை விட்டு ஆண்டவரை பின்பற்றினார்கள். அவர்கள் அவ்வாறு பின்பற்றிய போது எவ்வித எதிர்பார்ப்புடனும் பின்பற்றியதாக தெரியவில்லை. ஆனால் நாளடைவில் பெரியவர்களாவது எப்படி, உயர் பதவிகளை கைப்பற்றுவது எப்படி என்பது போன்ற ஆர்வங்கள் அவர்களுக்குள் கிளர்ந்தெழ ஆரம்பித்தன. இதற்கு அடிப்படை காரணம் இறையாட்சி என்ற சொல்லில் காணப்பட்ட பிரச்சனையே. ஏனெனில் இறையாட்சியில் ஆளுகைகளோ பதவிகளோ இரா. இதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் இவ்வாறு கேட்கிறார்கள்: சேவையில் திளைத்து துன்புறுவோருடன் துன்புற்று தமது ஆளுகையை கொண்டு செல்பவர் கடவுள். சொத்துக்களை இழந்தோர் பன்மடங்கு பெறுவர் என்ற ஆண்டவர் வாக்குறுதி பணியின் வாயிலாக கிடைக்கும் ஆசி போன்றதுதான். இறையரசை முன்னிட்டு வீட்டை துறப்போர் இம்மையில் நூறு மடங்கு வீடுகளை பெறுவர் என இதன் இணை பகுதி மார்க் பத்து முப்பதில் காணப்படுகின்றது. அங்கே துன்பங்களோட கூட என்ற தொடர் சேர்க்கப்பட்டிருப்பது கவனத்துக்குரியது. இறையரசின் நட்புறவுகளில் நூறு மடங்கு தாய் தந்தையரையும் சகோதர சகோதரிகளையும் நாம் பெற்றுக்கொள்கிறோமே, அதையே இங்கு ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாட்டில் செல்வம் கடவுளால் ஆசீர்வாதம் என்று கூறப்பட்டது. ஏழ்மை கடவுளால் சபிக்கப்பட்டது என்ற சிந்தனை இருந்தது. கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட செல்வந்தர்களை இயேசு எதற்காக இறையாட்சிக்கு எதிரானவர்களாக சித்தரிக்கிறார்? இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதற்காக சுயநலத்தோடு வாழ்ந்தால் நிச்சயம் இறையாட்சிக்குள் நுழைய முடியாது என்பதுதான் இயேசுவின் போதனை. கடவுள் கொடுத்த செல்வத்தை மற்றவர்களின் நல்வாழ்வுக்காக பயன்படுத்த வேண்டும். செல்வ விண்ணரசில் புகுவது கடினம். இதன் பின்னணி, செல்வரான இளைஞர் செல்வத்தின் மீது அவர் கொண்டிருந்த பற்று இயேசுவின் நற்செய்தி மேல் அவர் கொண்ட பற்றை விட மிக மிக அதிகமாயிருந்தது. அந்த இளைஞர் இயேசுவை பின் செல்லவில்லை. வருத்தத்தோடு வீடு திரும்பினார். செல்வம் தன்னிலேயே தீமையானது என இயேசு கூறவில்லை. மாறாக செல்வத்தின் மீது மனித அளவு மிஞ்சி பற்றுக்கொண்டு கடவுளையும் பிறரை அன்பு செய்ய மறந்துவிடும்போது, உண்மையான பற்றினை கைவிடும்போது செல்வம் தீங்கிழைக்கும். பேதுரு வழியாக கேள்வி, என்ன கிடைக்கும்? மூன்று நன்மைகளை இயேசு வாக்களிக்கிறார். ஒன்று, புது படைப்பின் நாளில் என்னோடு அரியணையில் வீற்றிருப்பீர்கள். இரண்டு, நீங்கள் இழக்க முன்வந்த எதையும் நூறு மடங்காக பெறுவீர்கள். மூன்று, நிலை வாழ்வை உரிமை பேறாக அடைவீர்கள். விட்டுவிடுதல் என்பது இயேசுவின் பார்வையில் சீடத்துவத்தின் ஓர் அடிப்படை பண்பு. எனவேதான் என் பெயரின் பொருட்டு விட்டுவிட்ட எவரும் நூறு மடங்காக பெறுவர் என்று வாக்களித்த இயேசு இன்று பணத்தை, பொருட்களை, வசதிகளை சேர்க்கின்ற நுகர்வு பண்பாட்டின் நடுவே வாழ்கிற நாம் இறையாட்சியின் மதிப்பீடான விட்டுவிடுதலை ஒரு வாழ்வியல் நெறியாக கடைபிடிப்பதை இயேசு தருகின்ற அழைப்பு. நாம் விட்டுவிட வேண்டிய பலவற்றுள் நான்கு பரிந்துரைகள் இதோ. ஒன்று, தீச்செயல்கள். இரண்டாவது, பயனற்ற பொருட்களை. மூன்றாவது, விவாதங்கள், சண்டைகள். நான்காவது, ஊனியல்பின் இச்சைகள். இவற்றை விட்டுவிட்டு இயேசுவின் சீடர்களாய் வாழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவன் எனக்கு தந்த செல்வத்தை பிறரின் நல்வாழ்வுக்காக பயன்படுத்துகின்றேனா? நான் செல்வத்தின் மேல் அதிக பற்று கொண்டு கடவுளையும் பிறரையும் அன்பு செய்ய மறந்து விடுகின்றேனா? இறையாட்சியின் மதிப்பீடான விட்டுவிடுதல் என்ற புதிய வாழ்வியல் நெறியை கடைபிடிக்கிறேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நீர் எங்களுக்கு தந்த செல்வத்தை பிறரின் நல்வாழ்வுக்காக பயன்படுத்தவும், உலக செல்வத்தின் மேல் அதிக பற்று கொண்டு வாழாமல் உம்மீது பிறரிடமும் அன்பு செய்து வாழவும், இறையாட்சியின் மதிப்பீடான விட்டுவிடுதல் என்ற வாழ்வியல் நெறியை கடைபிடிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.